சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். Behind Bakthi நேயர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பிறக்க போகிற இந்த தமிழ் புத்தாண்டில் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன, சாதகமான அம்சங்கள் என்னென்ன, எந்த கிரகங்கள் எந்த பயிற்சிகள் வந்து சாதகமாக இல்லை, அதற்கான தீர்வு அதாவது பரிகாரம் வழிபாடு என்னென்ன, இப்படியான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு தரக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போ நம்ம எல்லா ராசிக்குமே குருவுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் பலன் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அப்போ உங்கள் ராசிக்கே அவர் தான் அதிபதியாக இருக்கார். அவர் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றார். குருவுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த ராசியை குரு பார்த்தாலும் நல்லது தான். அப்போது அவர் தன்னுடைய ராசியை பார்க்குறாரு சொல்லும்போது இன்னமும் விசேஷம். ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறாருன்னு சொன்னால் மற்றவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது அர்த்தம். ஏழாம் இடம் சொல்லும்போது உங்கள் உங்களுக்கு எதிரில் யார் இருக்காரோ அவர் தான். நீங்கள் ஒரு பயணம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் சக பயணி, வேலை பண்ணுறீங்கன்னா கூட வேலை பண்ணுறவர் கலீக், அதை போல் படிக்கிறீங்கன்னா சக மாணவன், உங்கள் கூட படிக்கிறவங்க. அப்புறம் வாழ்க்கை துணை, வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் சொல்கிறோம் இல்லையா, துணையாக வராங்கல்ல, ஆண்களாக இருந்தால் மனைவி, பெண்களாக இருந்தால் கணவன், இவங்கெல்லாம் அந்த ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டவர்கள் தான். அந்த இடத்துல குரு இருந்து பார்க்குறாருன்னா அவர்கள் அவர்கள் வந்து உங்களுக்கு செய்வார்கள்னு அர்த்தம். அங்கேருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சரியாக வரலன்னு சொல்லும்போது நல்ல பார்ட்னர் ஒருத்தரை சேர்த்துக்கிட்டா ரொம்ப சிறந்த பலன் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா புதனுடைய வீட்டில் குரு போகிறதுனால இந்த விஷயத்த சொல்கிறோம். புதன்னு சொல்ல வர்றது வணிக கிரகம், வியாபாரத்துக்கு உண்டானவர். புதன்னு சொல்லும்போது தனித்து செயல்பட முடியாத ஒரு அலி கிரகம், யாரோடு சேரும்போது பலனை தருவார். அப்போ நீங்கள் அந்த பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லும்போது அதில் பலனை அடைவீங்க. இந்த தனுராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கெட்டி மேளம் கட்டாயம், திருமணம் நடக்கும். அந்த ஏழாம் பாவத்தில் குரு இருந்து ராசியை பார்க்குறார். அப்போ அந்த வாழ்க்கை துணைன்னு வந்தால் தானே அங்கேருந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும். அப்போ உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை நீங்கள் சொல்லலாம். நீண்ட காலமாக பிரிந்து இருக்கக்கூடிய உறவினர்கள், கணவன் மனைவி, நண்பர்கள், குடும்ப நபர்கள், இவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் போகின்றது. குரு பகவான் ராசியை பார்க்குறாரு சொன்னால் தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த வீட்டை பலப்படுத்துவார்ன்றது. நீங்கள் எவ்வளோ பெரிய சிட்டியில் எவ்வளோ பெரிய தரமான நல்ல ஒரு வீட்டை கட்டினாலும் அந்த வீட்டிலே நீங்களே இருந்தால் அதை பராமரிக்க முடியும், நன்றாக பார்த்து கொள்ள முடியும். அதை வாடகை கொடு வாடகைக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்து கொள்வார். ஆனால் பெரிய செலவு செய்து பராமரிக்கலாம் அவரால் முடியாது. சில பேர் சரியாக பார்த்து கொள்ள கூட மாட்டாங்க. நம்ம வீடா என்ன, இருக்கிற வரைக்கும் தானே போதானே போகிறோன்ட்டு. அப்போது ஒரு வீட்டில் உரிமையாளரே இருந்தால் அந்த வீட்டை எப்படி பார்த்துப்பார்? ஒரு வாகனத்தை அதனுடைய ஓனரே ஓட்டினா எப்படி பார்த்துப்பார்? வேறு ஒருவர் வந்து ஓட்டினார்னு சொன்னாலும் சில பேர் நன்றாக ஓட்டுவார்கள், சில பேர் யாரோ வண்டி தானே. அதுபோல் ஒரு வீட்டை அந்த வீட்டின் அதிபதி கிரகமே பார்ப்பது சிறப்புன்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் இந்த காரணத்திற்காகத்தான். அப்போ நீங்க பலப்பட போறீங்க, வலிமையாக போறீங்க, உயர போறீங்க, வெற்றி பெற போறீங்கன்றது அர்த்தம். பல காலமாக உங்களுக்கு தெரிந்த நபர்கள் எல்லாம் மீண்டும் உங்களுக்கு அறிமுகமாகி மீண்டும் அவர்களோடு நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களால் என்ன நல்ல ஆதாய பலனை அடைய முடியுமோ அதையெல்லாம் அடையலாம். எதெல்லாம் உங்களிடத்திலிருந்து போச்சோ மீண்டும் அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். கைவிட்டு போனது உங்களுக்கு கிடைக்கும். ஆபரணங்களை அடகு வைத்திருக்கிறீர்கள், கட்டாயம் இப்போ உங்களால் மீட்க முடியும். சொத்து பத்திரங்களை அடகு வைத்திருக்கிறீர்கள், இந்த ஆண்டுல நீங்கள் அதை மீட்டு விடலாம். பிஸ்னஸ்ல நிறைய போயிடுச்சு, திரும்ப எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை இழக்கக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள், தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதெல்லாம் குரு பார்க்கக்கூடிய பலன். அடுத்ததாக சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தார். ரொம்ப விசேஷமான ஒரு பலன். இப்போ நான்காம் இடத்திற்கு போயிட்டார் திருக்கணிதப்படி. அப்போ அது வந்து அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டால், அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டமம்னா நாலு. அந்த நான்காம் இடத்திற்கு சனி பகவான் வரார். வரும்போது அப்போ அஷ்டம சனியில் பட்ட கஷ்டத்தில் பாதி பட போகிறோம் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஆனால் அதை மாற்றி அந்த எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியறதுக்காக எண்ணிக்கையை சொல்லியிருக்காங்க. மற்றபடி அவ்வளோ கஷ்டம் இருக்காதுன்னு ஆறுதலாக எடுத்துக்கொண்டு நான்காம் இடம் சம்பந்தமான விஷயங்கள் என்னவோ அதிலெல்லாம் வந்து நம்ம கவனமாக இருந்துக்கணும். நான்காம் இடம்ன்றது என்ன? மாத்ருஸ்தானம், அம்மா. அந்த இடத்துக்கு இப்போ சனி வர்றார். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்யணும். அவங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேற்றி வைக்கணும். இப்படி சொல்லும்போது சில பேர் தவறாக புரிஞ்சுப்பீங்க. வயசு வயசானவங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும்னா அப்போ அவங்க போயிடுவாங்களோ, அதனால தான் நிறைவேற்றி வைக்கணும். அப்படி கிடையாது. கடைசி காலத்தில் தான் ஆசை நிறைவேற்றணும் ஏதாவது இருக்கான்னா அப்படி கிடையாது. இருக்கும்போதே நிறைவேற்றலாம். நீங்கள் அவங்க பிடிச்ச கோயிலுக்கு கூட்டு போகலாம், அவங்களுக்கு வேறு உறவினர்களை போய் பார்க்கணும், அவங்க சொந்த ஊரை போய் பார்க்கணும், சின்ன வயசில் வளர்ந்த அந்த ஊர் அங்கே இருக்கக்கூடிய கோயிலை போய் பார்க்கணும், அதெல்லாம் நீங்கள் கூட்டு போய் காட்டலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாம். இப்படி அம்மா சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அன்பாக பாசமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. பிறகு நான்காம் இடத்தை மனை, வீடு, வண்டி, வாகனம் சொல்லுவோம். வீட்டை பழுது பார்க்கலாம். ரொம்ப காலமாக ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா அங்கே என்ன போனது வந்ததெல்லாம் நீங்கள் வந்து செப் பண்ணிடலாம். ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த வீட்டை வந்து மாடிஃபை பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். வாகனங்களை சரி பண்ணிக்கலாம். வாகனங்களுக்கு செலவு செய்து சர்வீஸ் செய்து நல்ல கண்டிஷனாக வச்சுக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது ரிப்பேர் ஆகி முக்கியமான வேலைக்கு போகும்போது நமக்கு வந்து லேட் பண்ணும், அந்த வாகனத்தை பயன்படுத்த முடியாமல் போகும். அப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது இப்படி தான் நடக்கும்னு நம்ம நினச்சிப்போம். அப்போ முதல்ல நீங்கள் அந்த வாகனத்தை சரி பண்ணி வச்சிங்கன்னா இப்படி நடக்காது. இதெல்லாம் தான் அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய பாவங்கள். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நான்காம் இடம்ன்றது உங்களுடைய ராசிக்கு ஜல ராசியாக வருது, மீன ராசியாக வருகிறது. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்போ என்ன ஆகும்னா, நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அந்த தீய பழக்கத்தில் குறிப்பாக மது அதில் வந்து ஆர்வம் அதிகமாக வரும். அது எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமேன்ற ஒரு கியூரியாசிட்டி கூட வரும். ஏற்கனவே லிமிட்டாக ஏதோ ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் சொல்கிறாங்கல்ல, சோஷியல் ட்ரிங்கர்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி எப்போ எப்போதாவது ஒரு முறை வந்து மது அருந்திய நபருக்கு அதிகமாக அருந்த வேண்டிய ஒரு அம்சமானது இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதனால் பிரச்சனை ஏற்படும். இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து நீர்நிலைகளுக்கு செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இது இருக்கும். நீர்நிலைக்கு போனாலே எல்லாருக்கும் ஆசை தான், நமக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா, அது எவ்வளோ வேகமாக தண்ணி போகுது, எவ்வளோ ஆழமாக இருக்குது, சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா காப்பாற்ற முடியுமா அப்படின்லாம் பார்க்க மாட்டோம். அந்த ஒரு ஆர்வத்தில் நம்ம தண்ணியில் இறங்குவோம். அதை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கணும். அதுக்காக நீங்கள் தண்ணியில் கண்டை இருக்குது பயப்படணும் அப்படின்னு நான் சொல்லலை, அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது. அப்போ நல்ல பலனே இல்லையான்னு சொன்னால் நல்ல பலன் தாராளமாக இருக்குது. இப்போ சொன்னதே அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் உங்களுக்கும் இன்னும் வந்து அன்பு பலமாகும். அப்போ நீங்கள் ஒழுக்கமாக இருக்க போகிறீங்க. இந்த நான்காம் இடத்துல சனி வரும்போது உங்கள் வீடு வண்டியெல்லாம் நல்லா செலவு பண்ணி நல்லா வச்சுக்க போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தான். அதன் பிறகு ராகு மற்றும் கேது. ராகு நான்குல இருந்தால் மூன்றாம் இடத்துக்கு வராரு. அதி அற்புதமான பலன், விசேஷமான ராஜயோக பலன். மூன்றாம் இடத்துல ராகு வரார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எதை பற்றியுமே பயப்படாமல் ஒரு வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல உங்கள் இலக்கை நோக்கி போறீங்கன்றது அர்த்தம். ஏன்னா உங்கள் ராசியுடைய சின்னமே வில் அம்பு தான். ஆமாம், மூன்றாம் இடத்துல ராகு இருக்கும்போது பயம் போயிடும், தைரியம் வந்துடும், என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது கெட்ட விஷயங்களுக்கு கிடையாது, நல்ல விஷயத்துக்கு. பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், ஆனால் அதில் வந்து நஷ்டமாயிடுமோ, அப்புறம் எல்லாரும் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு தயக்கத்தோடு நிறைய பேர் இருப்பீங்க. இந்த ஆண்டில் சுயதொழில் வியாபாரத்தை தனுராசி அன்பர்கள் தொடங்க முடியும். யாருக்கு? சுய ஜாதகத்தில் பிஸ்னஸ் பண்ணி நல்லா வரணுன்ற அம்சம் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த எண்ணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு, எல்லாருக்கும் நான் சொல்லலை. அதே போல் அந்த மூன்றாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு விளையாட்டு வீரராக வரணுன்ற எண்ணம் இருக்கா? வர முடியும். ஒரு கலையில சிறந்து வரணுன்ற ஆசை இருக்கா? வர முடியும். இதற்கான பயிற்சியை செய்யலாம், இதற்கான முயற்சியை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு விசேஷமான பலனாக இருக்கும். சில பேருக்கு அரசியல் ஈடுபாடு இருக்கும். நான் அரசியல்வாதி ஆகணும், இந்த அரசியலுக்குள்ளே நான் வரணும், அந்த அரசியலையே மாற்றணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், நாட்டையே காப்பாற்றணும் அப்படின்லாம் இருக்கும். இப்படி எண்ணம் கொண்ட தனுராசி அன்பர்கள் தாராளமாக அரசியலுக்கு வரலாம். இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுல நிறைய பேர் வந்து இந்த அரசியல்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ள வரக்கூடிய அம்சம் பொதுவாகவே இருக்கு. அதுல தனுராசி அன்பர்களுக்கு இந்த அமைப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கு. தாராளமா தைரியமா நீங்க வரலாம். அதனால உங்களுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது. அப்புறம் கேது, இவர் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவத்திற்கு வரார். பத்தாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வரார். ஒன்பதுல கேது இருக்கும்போது ஞானமா இருக்கும். ஏற்கனவே உங்க ராசிக்கு அதிபதி குரு, அவர் ஏழுல இருந்து ராசியை வேற பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஒன்பதுல கேது இருக்காரு சொன்னா இன்னமும் நிறைய ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். தேடி தேடி கோயிலுக்கெல்லாம் போவீங்க, தேடி தேடி வந்து தர்மம் பண்ணுவீங்க, தேடி தேடி நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பழமையான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அம்சமானது உண்டாகும். புராணங்கள் எல்லாம் படிக்கணும், வேதங்களை வந்து நன்றாக அத்தியனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணமானது அவரோட நிலைக்கு ஏற்பவாறு வரும். நல்ல தமிழை வந்து தேடி படிக்கணும், பழங்கால தமிழ் நூல்களை படிக்கணும், தமிழ் இலக்கணத்தை படிக்கணும், அப்படிப்பட்ட எண்ணம் வரும். தனுராசி அன்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில தீவிரமாக நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கும். ஒரு மருத்துவராக இருக்கீங்க, பேஷண்ட்டை பார்க்குறீங்க, மருந்து எழுதி கொடுக்குறீங்க, அதோட உங்கள் வேலை முடிஞ்சது. இது இல்லாமல் நீங்கள் பார்த்த பேஷண்ட்டுக்கு அந்த மருந்து வந்து பலன் கொடுத்துதா, சரியா போச்சா அவருக்கு, சரியா போகலன்னா ஏன் போகல, இப்படிப்பட்ட எண்ணம் மருத்துவருக்கு வரும். அதில் ரிசர்ச் பண்ணுவீங்க. அதுபோல் யார் யார் என்ன துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இன்னமும் ஈடுபாடு அதிகமாகும். அதில் இன்னமும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது அப்படி சொல்லக்கூடிய விஷயத்தினால அந்த ஞானமானது உங்களுக்கு வந்து அதனால் நீங்களும் உங்களால் நிறைய பேரும் நல்லா இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதான் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். வழிபாடு பலன் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குருதான் ராசிக்கு அதிபதி, அவர் ஏழுலையும் ஒன்பதுல கேதுவும் இருக்காரா. ஞானவான்களை மகான்களை தரிசித்தா போதுமானது. முடியும் போதெல்லாம் ஏதாவது ஒரு மகானை சென்று நீங்க தரிசிக்கலாம். நீங்க இருக்கக்கூடிய பகுதியில பக்கத்துல ஒரு சித்தர் இருக்கார், சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கு, ஒரு மகான் வந்து முக்தி அடைந்த ஸ்தலமா இருக்கு, அல்லது அவர் தோன்றிய ஸ்தலமாக அது இருக்கிறது அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க போய் சென்று அங்க தரிசனம் செய்து விட்டு வரலாம். மகான்களுடைய சுயசரிதையை படிக்கலாம், அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கடைபிடிக்க முயற்சிக்கலாம். இதுதான் இந்த ஆண்டினுடைய வழிபாடு பரிகாரம். இதை செய்யுங்கள், இந்த ஆண்டு அற்புதமா இருக்கு.